அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய உலகு பல ஜீவராசிகளின் சொர்க்கமாக திகழ்கிறது. விலங்குகள் முதல் பறவைகள் வரை எண்ணற்ற ஜீவராசிகள் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. இவைகள் சிறியது முதல் பெரியது வரை பலவாறாக காணப்படுகின்றன. அவைகளில் மிக அழகானதும் பறப்பதை பார்ப்பதற்கு ஆச்சரியமாகவும் இருப்பது பறவைகள். பறவைகள் வானில் பறப்பதை பார்ப்பதற்கு மிக அழகாக இருக்கும். பறவைகளில் சிறியவைகள் முதல் பெரியவைகள் வரை எண்ணற்ற இனங்கள் பார்ப்பதற்கு உள்ளன. இன்னும் நாம் பார்க்காத அரிய பறவைகளும் இந்த உலகில் வாழ்ந்து வருகின்றன. அப்படி நம்முடைய உலகில் தற்பொழுது இருக்கும் மிக பெரிய அளவில் இருக்கும் பத்து பறவைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். பத்தாவது இடத்தில் இருப்பது வேண்டரிங் ஆல்பட்ராஸ். வேண்டரிங் ஆல்பட்ராஸ் பறவையின் இறக்கையின் நீளமானது எல்லா பறவைகளின் இறக்கை நீளத்தை விட எட்டு புள்ளி மூன்று அடி முதல் பதினோரு அடி வரை இருக்கும். இந்த பெரிய அழகான பறவை தெற்கு மற்றும் வட பசிபிக் பெருங்கடலில் உள்ளது. மொத்தம் ஆல்பட்ராஸில் இருபத்தி நான்கு வகையான இனங்கள் உள்ளன. இது பெரும்பாலும் சிறிய மீன்கள் மற்றும் கணவாய் மீன்களை உணவாக உட்கொள்கிறது. இது கடல் தண்ணீரையே அதிக அளவில் குடிக்கும் தன்மை கொண்டது. பெரும்பாலும் கடற்கரை காற்றில் மிதந்து செல்வதையும் கடல் நீரில் மிதந்து செல்வதிலும் தன்னுடைய நேரத்தை கழிக்கிறது. இதை நிலத்தில் காண்பது மிக மிக அரிது. இனப்பெருக்க காலத்தில் சிறிய தீவுகளில் சென்று ஒரே ஒரு முட்டையை மட்டுமே இடுகிறது. பொரிந்து வரும் குஞ்சு சில மாதங்களிலேயே வானில் பறக்க ஆரம்பிக்கிறது. ஒன்பதாவது இடத்தில் இருப்பது மியூட் ஸ்வான். இது ஐந்து அடி வரை வளரும். பனிரெண்டு முதல் பதிமூன்று கிலோ வரை எடையுள்ள ஒரு நீர்ப்பறவை இது. இது ஐரோப்பிய நாடுகளை சேர்ந்தது. மிக அழகான எஸ் வடிவ கழுத்தை கொண்ட மியூட் ஸ்வான் எட்டு அடி நீள இறக்கைகளை கொண்டது. நீர்வாழ் தாவரங்கள், பூச்சிகள் மற்றும் சிறு மீன்கள் போன்றவற்றை இது உணவாக உட்கொள்கிறது. இதனுடைய நீளமான கழுத்தானது நீருக்கடியில் விரைவாக உணவை கண்டுபிடிக்க உதவுகிறது. இது மிகவும் அழகான புத்திசாலித்தனமான பறவை. இது தன்னுடைய கூடு, முட்டை மற்றும் குஞ்சுகளை கவனிப்பதில் மிகவும் கவனமாக இருக்கும். ஒரு முறை ஐந்திலிருந்து ஆறு முட்டைகள் வரை இடும். எட்டாவது இடத்தில் இருப்பது டால்மேஷியன் பெலிக்கன். இது உலகிலேயே மிகப்பெரிய பறக்கும் பறவைகளில் ஒன்றாகும். இதன் தாயகமானது ஐரோப்பா மற்றும் தெற்காசியா. பெரிய பறவையானது பனிரெண்டு முதல் பதினான்கு கிலோ எடையுடன் ஆறு அடி நீளம் வரை வளரும் தன்மை கொண்டது. இது பார்ப்பதற்கு கிரேட் ஒயிட் பெலிக்கனை போல் இருக்கும். ஆனால் டால்மேஷியன் பெலிக்கன் அளவில் பெரியதாக இருக்கும். வளர்ந்த டால்மேஷியன் பெலிக்கனின் இறக்கை ஒன்பது அடி இருக்கும். இதன் கீழ்த்தாடையானது பதினெட்டு இன்ச் நீளம் வரை இருக்கும். இதற்கு மீன்கள் முக்கியமான உணவு. தினமும் இரண்டு கிலோ மீன்கள் வரை சாப்பிடும். டால்மேஷியன் பெலிக்கனுக்கு கேட்ஃபிஷ், ஈல் மீன்கள், ஐரோப்பிய பெர்ச் வகை மீன்கள் மிகவும் பிடித்தமான உணவு.
ஏழாவது இடத்தில் இருப்பது ஆண்டியன் கோண்டோர். ஆண்டியன் கோண்டோர் கழுகு குடும்பத்தை சேர்ந்தது. இந்த பெரிய பறவையானது ஆண்டிஸ் மலைகள் மற்றும் தென் அமெரிக்க கடலோரங்களில் காணப்படுகிறது. இவைகள் ஒன்று புள்ளி இரண்டு மீட்டர் உயரம் வரை வளரும். பதினைந்து கிலோ வரை எடையுள்ளதாகவும் இருக்கும். இவைகளின் இறக்கை பத்து அடி கொண்டது. இந்த பெரிய இறக்கைகள் இருப்பதால் தான் தனது பெரிய எடை கொண்ட உடலை தூக்கி கொண்டு இதனால் பறக்க முடிகிறது. ஆண்டியன் கோண்டோர்களுக்கு இறந்த சீல்கள் மற்றும் மீன்கள் பிடித்தமான உணவு. சில நேரங்களில் மற்ற பறவைகளின் கூட்டிலிருக்கும் முட்டைகளையும் வேட்டையாடும். இந்த அருகி வரும் கழுகு இனத்திற்கு ஆயுள் காலம் எழுபத்தி ஐந்து வருடங்கள். ஆறாவது இடத்தில் இருப்பது கோரி பஸ்டார்ட். இருபது கிலோ எடை வரை கொண்ட இந்த கோரி பஸ்டார்ட் உலகின் மிகப்பெரிய பறக்கும் பறவைகளில் ஒன்றாகும். இதன் தாயகமானது ஆப்பிரிக்கா. இதன் நீளம் நான்கு அடி வரை இருக்கும். இறக்கைகள் ஒன்பது அடி வரை இருக்கும். பூச்சிகள் இதன் முக்கிய உணவாகும். பல்லிகள், பாம்புகள், விதைகள் போன்றவற்றை விரும்பி உண்ணும். இது பெரும்பாலான நேரங்களை புல்வெளிகளில் பூச்சிகளை தேடுவதில் செலவழிக்கிறது. ஐந்தாவது இடத்தில் இருப்பது கிரேட்டர் ரியா. பறக்க முடியாத கிரேட்டர் ரியா பறவை தென் அமெரிக்காவில் உள்ள மிகப்பெரிய பறவையாகும். நான்கு புள்ளி ஐந்து அடி நீளம் கொண்ட இந்த பறவை இருபத்தி ஏழு கிலோ எடை வரை இருக்கும். பெரிய இறக்கைகள் இருந்தாலும் அதனால் பறக்க இயலாது. ஆனால் நடக்கும் பொழுது தன்னுடைய உடலை சமநிலைப்படுத்தவும் ஓடும் பொழுது திசைகளை மாற்றவும் இதன் இறக்கைகள் உதவுகிறது. இது அதிக நேரம் புல் மற்றும் ஈர நிலங்களில் இருக்கும். சிறு பறவைகள், பல்லிகள், பூச்சிகள் இதன் முக்கியமான உணவு. ஆஸ்ட்ரிச் பறவையைப் போல இருக்கும் இதன் சக்தி வாய்ந்த நீண்ட கால்கள் எதிரிகளின் அச்சுறுத்தலை சமாளிக்க பயன்படுகிறது. பெண் கிரேட்டர் ரியா ஒரு கூட்டில் ஏறத்தாழ ஐம்பது முட்டைகள் வரை இடும். நான்காவது இடத்தில் இருப்பது emperor penguin. Emperor penguin penguin இனத்தின் மிக உயரமான பெரிய அளவை கொண்டவை. இவைகளை அண்டார்டிகாவில் மட்டுமே காண முடியும். இது எழுந்து நிற்கும் பொழுது நாற்பத்தி ஐந்து இன்ச் உயரம் இருக்கும். நாற்பத்தி ஐந்து கிலோ எடையை கொண்டது. உணவு தேடி எண்பது கிலோமீட்டர் வரை பயணம் செய்யும். நீரினுள் ஆயிரத்தி ஐநூறு அடி ஆழம் வரை செல்லக்கூடியது. இவைகளின் முக்கியமான உணவு மீன்கள், கணவாய்கள் மற்றும் நண்டுகள். பெண் எம்பரர் பென்குயின் இடும் முட்டைகளை ஆண் எம்பரர் பென்குயின் கவனமாக அடைகாக்கிறது. அடைகாக்கும் காலங்களில் ஆண் எம்பரர் பென்குயின் இரண்டு மாதங்களுக்கு எதுவும் உண்ணாது. புதிதாக பிறந்த குஞ்சுகளுக்கு பெண் எம்பரர் பென்குயின் தனது வயிற்றில் விழுங்கி வைத்திருக்கும் உணவை வெளிக்கொண்டு வந்து கொடுக்கும். மூன்றாவது இடத்தில் இருப்பது ஈமு. ஈமு ஆஸ்திரேலியாவில் உள்ள மிகப்பெரிய பறவை. இதனால் பறக்க இயலாது. ஆறு அடி உயரம் வரை வளரும். அறுபது கிலோ எடை வரை இருக்கும். ஆஸ்திரேலியாவின் அடர்ந்த காடுகளில் இவை வளர்கின்றன. ஈமுக்கள் தாவரங்கள், விதைகள், பழங்கள், பல்லிகள் மற்றும் பிற பூச்சிகளை உண்கின்றன.
இது கூழாங்கற்களையும் உண்ணும் பழக்கம் கொண்டது. ஈமுவின் நீண்ட கால்கள் அதிகபட்சமாக ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தை அடைவதற்கு உதவுகின்றன. இதன் முட்டையானது அடர்பச்சை நிறத்தில் சுமார் அரை கிலோ எடை வரை இருக்கும். இனப்பெருக்க காலத்தில் எட்டு முதல் பத்து முட்டைகள் வரை இடுகிறது. இரண்டாவது இடத்தில் இருப்பது சவுதர்ன் காசோவரி. இதன் தாயகம் இந்தோனேஷியா மற்றும் ஆஸ்திரேலியாவின் வெப்பமண்டல மழைக்காடுகள். இது உலகிலேயே இரண்டாவது பெரிய பறவையாகும். இதன் உயரமானது ஐந்து புள்ளி ஒரு அடி வரை இருக்கும். எழுபத்தி ஐந்து முதல் எண்பது கிலோ எடையுள்ளதாக இருக்கும். இதனால் பறக்க இயலாது. மூன்று விரல்களை கொண்ட இதன் கால்கள் மிகவும் வலிமை கொண்டது. இது ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கக்கூடியது. இதன் முக்கியமான உணவு புற்கள், பூச்சிகள் மற்றும் பூஞ்சைகள். கோடை காலத்தில் பெண் பறவை எட்டு முதல் பத்து பெரிய முட்டைகளை இடுகிறது. ஆண் பறவையானது அடைகாக்கும். குஞ்சு பொரிக்க ஐம்பது நாட்கள் வரை ஆகும். முதலிடத்தில் இருப்பது ஆஸ்ட்ரிச். ஆஸ்ட்ரிச் எனப்படும் தீக்கோழி உலகின் மிகப்பெரிய உயரமான பறவை. இது நூற்றி ஐம்பது கிலோகிராம் வரை எடையும் அதிகபட்சம் ஆறு அடி உயரமும் வளரும். இதன் வேகத்திற்கு உலகில் வேறெந்த பறவையாலும் ஓட முடியாது. இதன் வலிமையான கால்களால் மணிக்கு எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் ஓட முடியும். பறக்க முடியாத இதனுடைய தாயகம் ஆப்பிரிக்கா. ஆஸ்ட்ரிச்சின் முக்கியமான உணவு விதைகள், பழங்கள், பூக்கள் மற்றும் சின்ன பூச்சிகள். இதனால் தண்ணீர் இல்லாமல் பல நாட்கள் உயிர் வாழ முடியும். இதன் சக்தி வாய்ந்த நீண்ட கால்கள் வேட்டையாடும் விலங்குகளிடமிருந்து தப்பிக்க பெரிதும் உதவுகிறது. ஆஸ்ட்ரிச் பொதுவாக குழுவாக வாழும். ஒரு குழுவில் பத்து முதல் ஐம்பது பறவைகள் இருக்கும். பெண் ஆஸ்ட்ரிச் வருடத்தில் அறுபது முட்டைகள் வரை இடும். ஒரு முட்டை ஐந்து புள்ளி ஒரு இன்ச் விட்டம் இருக்கும். இதன் எடையானது ஒன்று புள்ளி நான்கு கிலோ வரை இருக்கும். மேலும் இதுபோன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.